வணக்கம். இனம், மொழி, மதம் இதெல்லாம் கடந்து கொண்டாடுற ஒரு சில பண்டிகைகளில் தீபாவளியும் ஒரு முக்கியமான ஒன்று தான். ஆனால் இந்த பேலியோ ஃபாலோ பண்ணும்போது இது மாதிரி முக்கியமான பண்டிகைகளை எப்படி கடந்து செல்றது அப்படின்றதுல எல்லாருக்கும் ஒரு சின்ன தடுமாற்றம் இருக்குது. அந்த பண்டிகை நாட்கள்லையும் நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டான பேலியோ தான் ஃபாலோ பண்ணணுமா, இல்லை அப்படியே விட்டுட்டு அப்புறமா ஆரம்பிக்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்துக்கிட்டே தான் இருக்குது. எல்லாருக்குமே அவங்கவுங்களுக்கு உண்டான ஒரு நம்பிக்கைப்படி ஒரு பண்டிகை வருஷத்தில் வந்துக்கிட்டு தான் இருக்கும். நிறைய பண்டிகைகள் வரும். அதில் ஒவ்வொரு மதத்துக்காரங்களுக்கும் வருஷத்தில் ஒரு பண்டிகை ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். குறிப்பாக தீபாவளியை சொல்லலாம், கிறிஸ்மஸ் சொல்லலாம், நியூ இயர் சொல்லலாம், பொங்கல் சொல்லலாம், ரம்ஜான் சொல்லலாம், பக்ரீத் சொல்லலாம். இந்த மாதிரி பல பண்டிகைகள் இருக்குது. ஆனால் இந்த பண்டிகை நாட்களில் பேலியோ ஃபாலோ பண்ணுறதை எப்படி அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அந்த பண்டிகை காலத்தில் நம்ம வந்து உறவினர்கள், நண்பர்கள், நம்மளுடைய குடும்பத்தார்கள்ட்ட போய் நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பேலியோ இருக்கேன், நான் எதையுமே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னா அவங்களுக்கு மனம் வருத்தப்படும். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு நாள் தானே, ஒரு நாள் என்ன ஆயிடப்போகுது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்பாங்க. ஸோ நம்மளில் ஒரு சிலர் என்ன பண்ணுறோம், ஒரு நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு முழுசாக காலை, மதியம், மாலை நேரம், இரவு எல்லாத்துலேயும் டோட்டலாக வந்து நம்ம பேலியோவை விட்டுட்டு மொத்தமான ஒரு சர்க்கரை சார்ந்த உணவுக்கு மாறிடுறோம். அதுவும் தவறு. ஸோ என்ன பண்ணலாம்? பண்டிகை அப்படின்னாலே குறிப்பாக இனிப்பு இருக்கும், நிறைய விருந்துகள் இருக்கும். விருந்துகளில் அசைவ விருந்தில் ரொம்ப முக்கியமாக முன்னாடி நிற்கிறது பிரியாணி. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குறிப்பிட்ட பண்டிகை நாட்களில் நம்ம வீட்டில் இருக்கவங்க மனம் வருந்தக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம ஒரு ஸ்வீட் செய்கிறாங்கன்னா ஒரு 10 கிராம் ஸ்வீட் சாப்பிடலாம். அவங்க டேஸ்ட்டுக்காக நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். அடுத்தது என்ன பண்ணலாம்னா, நிறைய பலகாரம்லாம் செஞ்சு வச்சுருப்பாங்க. அதையும் நம்ம ஒரு 10லேருந்து ஒரு 20 கிராமுக்குள்ளார ஒரு கடி, 2 கடி இல்லை 3 கடி சாப்பிட்டுட்டு நம்ம ஒரு டேஸ்ட் பண்ணலாம். அது அவங்களுக்கும் ஒரு திருப்தி கொடுக்கும், நமக்கும் ஒரு பெரிய பாதிப்பு கொடுக்காது. அதே நேரத்தில் இந்த பிரியாணிக்கு வருவோம். பிரியாணியை நம்மளால் மிஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா பண்டிகை காலத்தில், அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து அது ஒரு முக்கியமான உணவாக மாறிடுச்சு. அசைவத்தில் இருக்கிற எல்லா உணவும் நமக்கு பிரச்சனை இல்லை. அது இல்லாமல் நம்ம பேலியோவில் சாப்பிட்ற உணவுகள் தான், அதை நம்ம நிறையா சாப்பிட்டுக்கலாம். ஸோ இந்த பிரியாணி அது என்ன பண்ணலாம்னா, இப்போ நீங்கள் ஒரு கடையில் ஒரு பிரியாணி வாங்குறீங்க அப்படின்னா ஒரு போர்ஷன் கொடுப்பாங்க. அந்த போர்ஷனை 4ஆக பிரிச்சிங்கன்னா ஒரு கால் பகுதி வரும் இல்லையா, அந்த கால் பகுதி அளவுக்கு நம்ம வீட்டில் செய்கிற பிரியாணியை சாப்பிட்லாம், ஒன்றும் தவறு கிடையாது. அது கிட்டத்தட்ட ஒரு 100லேருந்து ஒரு 150 கிராம் வெயிட் இருக்கும். ஆனால் நிறைய நம்ம இறைச்சியை ஆட் பண்ணிக்கிட்டு கடைசியாக நம்ம அந்த அரிசி, அதாவது பிரியாணியில் உள்ள அரிசியை கடைசியாக சாப்பிடலாம். முதல்ல புரோட்டீன், ஃபேட் இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கடைசியாக அந்த 100 கிராமோ 150 கிராமோ அந்த பிரியாணியை நம்ம சாப்பிடலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்வீட்டு 10 கிராம், அதிகபட்சமாக 20 கிராம். பலகாரம் ஒரு 20-25 கிராம், அதிகபட்சமாக 30 கிராம். பிரியாணி ஒரு 100லேருந்து 150 கிராம். இப்படி சாப்பிட்டுட்டு நாம் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களையும் சந்தோஷப்படுத்தலாம். நம்ம பேலியோவையும் அன்னைக்கு ஒரு நாளில் வந்து ஒரு சின்ன காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு நம்ம பெரிய சிக்கல்கள் எதுவும் இல்லாமல் தொடர்ந்து கடைபிடிக்கலாம். ஆனால் சர்க்கரை வியாதிக்காரங்க இதில் குறிப்பாக இன்னும் கவனமாக இருக்கணும். இனிப்பு சாப்பிட்றதுல அவங்களுடைய சர்க்கரை அளவுகளை பொறுத்து அவங்க இனிப்பு அந்த 10 கிராம் 20 கிராம் கூட சாப்பிடலாமா வேணாமா அப்படின்றது தான் முடிவு பண்ணணும். ஸோ பண்டிகை அப்படின்றது வந்து நமக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். சரி, இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த சின்ன சின்ன சீட்டிங் இப்படி வந்து எல்லா பண்டிகைகளையும் பண்ணிக்கலாமா அப்படின்னா வேண்டாம். ஏன்னா நமக்கு மாதம் மாதம் ஏதாவது ஒரு விரதம் பண்டிகை வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அடிக்கடி நம்ம பண்ணாமல் ரொம்ப முக்கியமான பண்டிகைகளில் இந்த மாதிரி நம்ம ஒரு சின்ன சீட்டிங் பண்ணுறதுல தவறு இல்லை. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக பிறர் மனசு வருத்தப்படாத அளவுக்கு தீபாவளி கொண்டாடுங்க. தீபாவளி வாழ்த்துக்கள்.